அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் திடீர் மாற்றம், அரச வாகனங்கள் தொடர்பில் புதிய தீர்மானம். புலம்பெயர் தமிழர்களால் மஹிந்தவிற்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. சேவலை கொன்ற தாய் சுட்டுக் கொலை, தவிக்கும் வாயில்லா ஜீவன்கள். தடுக்கப்பட்ட கருத்து நாடாளுமன்றத்தில் கொந்தளித்த ஸ்ரீதரன். தேசபந்துவின் பதவி நீக்க தீர்மானம், சபாநாயகருடன் முரண்பட்ட நாமல். இளம் தாய்க்கு மகள் கண் முன்னே நேர்ந்த விபரீதம், தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம். அரசாங்க வாகனங்களை தனிப்பட்ட பாவனைக்கு பயன்படுத்த அனுமதிக்கும் வகையிலான சுற்று நிருபம் ஒன்றை அரசாங்கம் வெளியிட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ வாகனங்களை தனிப்பட்ட பாவனைக்கு பயன்படுத்துவது, உரிய நபர்களின் மனைவி மற்றும் பிள்ளைகள் பயன்படுத்துவது குறித்து கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியில் இருந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தி கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டிருந்தது. எனினும் தற்போது அரசாங்க அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டவுடன் தேசிய மக்கள் சக்தியின் முன்னைய நிலைப்பாடு முற்றாக மாற்றமடைந்துள்ளது. அதன் பிரகாரம் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் வாகனங்களை தனிப்பட்ட தேவைகளுக்கு பயன்படுத்தவும் அவர்களின் மனைவி பிள்ளைகள் பயன்படுத்தவும் அனுமதியளிக்கும் வகையிலான சுற்று நிருபம் ஒன்று அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி பன்னிரண்டாம் திகதி ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமார் நாயக்கு குறித்த சுற்று நிரூபத்தை வெளியிட்டுள்ளார். குறித்த சுற்றுநிரூபத்தின் பிரகாரம் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் வாகனங்களின் உத்தியோகபூர்வ சாரதிகள் இல்லாத நேரங்களிலும் குறித்த வாகனங்களை பயன்படுத்துவதற்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஓய்வூதியம், கொடுப்பனவுகள் மற்றும் பாதுகாப்பை நீக்குவதற்கான சமகால அனுர அரசாங்கத்தின் தீர்மானம் நியாயமற்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பிரேமநாத் தொலவத்த தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குமாறு பொதுமக்களில் யாரும் கோரவில்லை. இது உலகில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாரம்பரியம். போர் மற்றும் சமாதானம் தொடர்பான முடிவுகளை எடுக்க மஹிந்த ராஜபக்சவிற்கு உரிமை இருந்தபோது அவருக்கு முன் இருந்த சிறந்த ஜனாதிபதிகள் அந்த முடிவை எடுக்காத நிலை காணப்பட்டது. உலக நாடுகளின் கடுமையான அழுத்தங்களை பொருட்படுத்தாமல் மஹிந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். இதன் காரணமாக இன்றும் மஹிந்த ராஜபக்ச மருந்து வாங்க ஐரோப்பா, அமெரிக்கா அல்லது பிரித்தானியாவிற்கு கூட செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் அவருக்கான உரிமைகளை சமகால அரசாங்கம் நீக்க முடிவு செய்திருப்பது தவறான செயல் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை நிறுத்தப்போவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ள நிலையில் பிரேமநாத் சி தொலவத்த கருத்து வெளியிட்டுள்ளார். புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழர்களின் கோரிக்கையை அடுத்து மஹிந்த உள்ளிட்ட அவர்களின் குடும்பம் போர்க்குற்றவாளியாக பல நாடுகளில் அறிவித்துள்ளன.
இதன் காரணமாக அந்த நாடுகளுக்கு மஹிந்த ராஜபக்ச செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சேவலொன்றை கடித்துக் கொன்ற ஒரு பெண் நாயை கோழி உரிமையாளர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற சம்பவம் மொனராகலை படல்கும்பர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாளிகத்தென்ன பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. கொல்லப்பட்ட வீட்டின் அருகே காணப்பட்ட பெண் நாய்க்கு நான்கு குட்டிகள் உள்ள நிலையில் சேவலை அந்த நாய் பிடித்து அதை கொன்று குட்டிகளுக்கு எடுத்துச் சென்றுள்ளது. சந்தேக நபர் சேவலை காணாமல் அந்த பகுதியில் நடாத்தப்பட்ட தேடுதலின் போது கொல்லப்பட்ட சேவல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த கூலி தொழிலாளியான நாற்பத்தி இரண்டு வயதான நபர் வீட்டுக்குள் சென்று துப்பாக்கி எடுத்து வந்து பெண் நாயை சுட்டுக் கொன்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கொல்லப்பட்ட பெண் நாயின் உடல் படல்கும்பர கால்நடை மருத்துவ அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டு பிரேத பரிசோதனை நடாத்தப்பட்டதில் பெண் நாயின் உடலில் மூன்று சன்னங்கள் காணப்பட்டுள்ளன. நாயை கொன்ற நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவரை கைது செய்ய படல்கும்பர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சுனில் திசாநாயக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிற்கும் இடையில் சபையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் ஸ்ரீதரன் உரையாற்றிய போது சபாநாயகர் குறுக்கிட்டதனால் இவ்வாறு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோபமடைந்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீதரன், நான் கதைக்கும் போது இவ்வாறு தடுக்கக்கூடாது, நீங்கள் மற்ற உறுப்பினர்களுக்கு நேரம் வழங்குகின்றீர்கள், எனது இரண்டாவது வினாவை தடுக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். இடைநிறுத்தப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பான விவாதம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இடையே இன்று வாக்குவாதம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அதன்போது தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் திட்டம் குறித்த விவாதத்தை நடாத்துவதன் சட்டபூர்வமான தன்மை குறித்து கேள்வியை நாமல் எழுப்பியிருந்தார். நிலையற்கட்டளை தொன்னூற்றி எட்டு எஃப் இன் கீழ் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு தொடர்பான ஒரு விஷயத்தை நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் ஒன்பது வழக்குகள் விவாதிக்கப்படுகின்றன. நீதிமன்ற வழக்கின் முடிவு நாடாளுமன்ற விவாதத்தால் பாதிக்கப்படாது என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். எனவே இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு பின்னர் விவாதத்தை தொடங்குங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தொடர்புடைய விதிகளை ஆய்வு செய்த பின்னரே நாடாளுமன்ற விவாதம் நடாத்த திட்டமிடப்பட்டதாகவும் தன்மூலம் இன்று பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள அனுமதி உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நாமல் ராஜபக்ச தொடர்ந்து சந்தேகங்களை முன்வைத்த போதும் சபாநாயகர் தனது பதிலை ஏற்கனவே வழங்கியதாக குறிப்பிட்டு அவரது உரையை நிறுத்த உத்தரவிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு ஆயித்தியமலை போலீஸ் பிரிவில் உள்ள மகிழவெட்டுவான் பகுதியில் யானை தாக்குதலில் இளம் தாயார் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூன்று வயது குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பிய சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகிழவெட்டுவானைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவரே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேசத்தில் வீட்டின் முற்றத்தில் சம்பவ தினத்தன்று இரவு தனது மூன்று வயது பெண் குழந்தையுடன் தாயிருந்துள்ள நிலையில் குடிமனைக்குள் உட்புகுந்த யானை அவர்கள் மீது தாக்கியதில் தாயார் ஸ்தலத்திலேயே உயிரிழந்ததுடன் குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளது. இதனையடுத்து உயிர் தப்பிய குழந்தையை மீட்டதுடன் உயிரிழந்தவரின் சடலத்தையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட ஆலங்குளம் கிராம சேவகரான தனது மனைவி மேலதிகாரிகளால் பழிவாங்கப்படுவதாக கூறி கணவர் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்டு ஆலங்குளம் பகுதியில் குறித்த கிராம அலுவலர் கடமையாற்றி வந்த நிலையில் அக்கால பகுதியில் வறட்சி நிவாரண பட்டியல் வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை குறித்த கிராம அலுவலர் பிரிவில் உள்ள குடும்பஸ்தர் நிறுவனம் ஒன்றில் குறித்த கால பகுதியில் பணியாற்றி வந்துள்ளார். குடும்பஸ்தரும் வறட்சி நிவாரணம் பெற்றுக்கொள்ளும் முகமாக விண்ணப்பித்திருக்கின்றார். நிறுவன ஊழியராக கடமையாற்றுகின்றார் எனும் ரீதியில் அவருக்கு வறட்சி நிவாரண வேண்டுகை கிராம அலுவலரால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து நிராகரிப்பு தொடர்பில் அப்போதைய பிரதேச செயலாளர் கிராம அலுவலரிடம் விளக்கம் கோரப்பட்டிருந்த நிலையில் கிராம அலுவலருக்கு தெரியாமல் வறட்சி நிவாரணம் மேற்கூறிய நிறுவன ஊழியருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அப்போதைய முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரினால் மூவர் அடங்கிய விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்ததுடன் முடிவில் ஆலங்குளம் கிராம அலுவலர் தெரிவு பட்டியலினை முறைகேடாக தெரிவு செய்ததாக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் மாவட்ட செயலகத்தினரால் ஆலங்குளம் கிராம அலுவலருக்கு பணியிட மாற்றம் வழங்கப்பட்டிருந்தது. தனது கட்டாய பணியிட மாற்றத்தை எதிர்த்து கிராம அலுவலர் மேன்முறையீடு செய்ததும் தெரிவு பட்டியல் தவறு என்ற காரணத்தை கூறி குறிப்பிட்ட நாட்களுக்குள் மாற்றப்பட்ட இடத்தில் கடமையை பொறுப்பேற்குமாறு கூறப்பட்டிருந்தது. இதேவேளை துணுக்காய் பிரதேச செயலக வேறு கிராம சேவகர் பகுதிகளில் யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவரின் பெயரும் வறட்சி நிவாரண தெரிவு பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை தனது மனைவி மேலதிகாரிகளால் பழிவாங்கப்படுவதாக கணவன் கிராம அலுவலரான தனது மனைவி பழிவாங்கப்பட்டதாகவும் இது தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு தன்னால் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த பிரச்சினைக்கான தீர்வினை ஜனாதிபதி பெற்றுத்தர வேண்டும் என்றும் கணவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.